சகாயராணி. நாங்கள் தேனி மாவட்டம் தூய ஆவியானவர் ஆலயத்திலேருந்து வந்திருக்கோம். என் மகளுக்கு வந்து போன மாதம் வந்து இந்த கோயில் எங்கே இருக்குன்னே எங்களுக்கு தெரியாது. அப்போ வேறு மதத்துக்காரவங்க தான் சொன்னாங்க சந்தியாப்பர் கோயில் இங்கே இருக்குன்னு. அப்போ என் மகளுக்கு வந்து ஸ்கேன் பண்ணி பார்த்தோம். சும்மா வகுத்த வலியாக இருந்துச்சு, உடம்பு வெயிட்டு போட்டுக்கிட்டே இருந்துச்சு. போய் ஸ்கேன் பண்ணி பார்க்கையில டாக்டர் அம்மா வந்து 6 சென்டிமீட்டரில் ஒரு கட்டியும் நீர் கட்டி இருக்குன்னு சொன்னாங்க. இப்போ சந்தியாப்பர் ஐயாட்ட வந்து வேண்டுனேன், என் மகளுக்கு வந்து அடுத்த மாதம் போய் ஸ்கேன் பண்ணையில் எதுவுமே இருக்கக்கூடாதுன்னு. போன மாதந்தே இந்த கோயிலுக்கு வந்தோம். நாங்கள் வந்துட்டு போய் நாங்கள் போய் ஸ்கேன் பண்ணி பார்க்கையில சந்தியாப்பர் ஐயா ஆண்டவர் ஏசப்பாட்ட பரிந்து பேசி என் பிள்ளைக்கு அந்த கட்டியே இல்லாமல் அற்புதமாக சுகம் கொடுத்துட்டாரு. கோடான கோடி நன்றி. ஏசப்பாவுக்கு நன்றி. மரியே வாழ்க.
என் பெயர் அமுலுமேரி. நான் மணப்பாறையிலேருந்து வர்றேன். எனக்கு வந்து நான் முத முத 2023 இந்த ஆலயத்துக்கு வந்துட்டு போனேன். அப்போ எனக்கு வயிற்றுல பிரச்சனை, சரியாக மாத்திரை போட்டால் தான் வயிறு கிளியர் ஆகும். அப்படி ஒரு சூழ்நிலையில் நான் சந்தியாகப்பர்கிட்ட வேண்டிக்கிட்டேன், நான் இனிமேல் மாத்திரையெல்லாம் போட மாட்டேன், எனக்கு நீங்கள் தான்ப்பா சரி பண்ணி கொடுக்கணும்னு வேண்டிக்கிட்டேன். எனக்கு இப்போ சரியாயிருச்சு. அதனால் சந்தியாகப்பருக்கு கோடான கோடி நன்றி. சந்தியாகப்பர் வழியாக எனக்கு சுகம் கொடுத்த ஆண்டவருக்கும் அன்னை மரியாவுக்கும் நன்றி.
என் ஊர் களிமங்கலம். என் வீட்டுக்காருக்கு 2 வருஷமாக கண்ணில் பிரச்சனை இருந்துச்சு, சதை வளர்ந்து போய் இருந்துச்சு. அப்போ ஒரு 3 மாதமாக நான் ஆஸ்பத்திரிக்கே போகலை. ஆஸ்பத்திரிக்கே போகாமல் இந்த சந்தியாபுரம் ஆலயத்துக்கு வந்து என் புருஷனுக்கு நல்லா சுகம் கிடைக்கணும்னு வேண்டிட்டு போனேன். நேற்று ஹாஸ்பிட்டலுக்கு போய் பார்த்ததுக்கு கண்ணில் சதை வளரலை, நல்லா இருக்குது, எந்த வித பிரச்சனையும் இல்லை. அவருக்கு கோடான கோடி நன்றி. என் உடம்புக்கு முடியலை, பல்லு வலியால் ரொம்ப அவஸ்தைப்பட்டேன். ஆஸ்பத்திரி போயிட்டு வந்து எனக்கு ரொம்ப மாத்திரையை போட்டு அது சேராமல் ரொம்ப உடம்புல வீக்கமாகி அரிப்பு உண்டாயிருச்சு. அவரை வேண்டி எனக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, சந்தியாபுரம் ஐயா எனக்கு குணமாக்கி கொடுக்கணும்னு அவர் எண்ணெய் எடுத்து தடவி வந்தேன். எனக்கு சுகமாக்கி கொடுத்ததுக்கு கோடான கோடி நன்றியா.
வந்து பொண்ணு ஒருத்தவங்க பஸ்ஸில் வரும்போது சொன்னாங்க, சந்தியாப்பர் கோயிலுக்கு போமா, உனக்கு எந்த பிரச்சனையும் வராதுன்னாங்க. 3 வாரம் வந்து எனக்கு நல்ல சுகத்தை கொடுத்துச்சு, ஒரு வேலை வாய்ப்பு கிடச்சிச்சு. அந்த கோடான கோன்றி அந்த சாமிக்கு, சந்தியாப்பர் சாமிக்கு கோடான நன்றிங்க.
மரியே வாழ்க. நான் அனுந்திராங்கோட்டை பங்குலேருந்து வந்துறேன். என் பேர் மரியசாந்தி. எனக்கு நான் வந்து சுகர் பேஷண்ட்டு. எனக்கு வந்து சுகர் அதிகமாகி விரல் வந்து புண்ணாகி சலம் வச்சிருச்சு. அப்போது ஆஸ்பத்திரியில் வந்து நான் படுத்திருந்தப்ப வந்து சொன்னாங்க. சொன்ன பிறகு நான் அந்த தீர்த்தத்தையும் மாதா எண்ணெயையும் காலில் தடவுனேன். அப்புறம் எனக்கு சரியாயிடுச்சு. அதுக்காக நம்ம சந்தியாகப்பருக்கு சாட்சி சொல்கிறேன்னு சொல்லி வேண்டுதலை வச்சு இப்போ 9 வாரம் நான் வந்து கோடான கோடி நன்றி சந்தியாகப்பருக்கு.
நான் இந்த ஊர் தான். மேரேஜ் பண்ணி கொடுத்தது ராமையன்பட்டி. 2022இல் வந்து குரூப் 4 எக்ஸாம் நடந்துச்சு. அதில் வந்து எங்கள் வீட்டுக்காரர் எக்ஸாம் எழுதுனாங்க. அவர் கஷ்டப்பட்டு தான் படிச்சுட்டே இருந்தார், கிடைக்கவே இல்லை. நான் வந்து சந்தியாப்பட்ட வேண்டிட்டு போனேன். எங்கள் வீட்டுக்காரர் இந்த தடவை வந்து எக்ஸாமில் பாஸ் பண்ணேன்னு வேலை கிடச்சிட்டா வந்து சாட்சி சொல்கிறேன்னு சொல்லிட்டு அதே மாதிரி அவங்களுக்கு வந்து வேலை கிடச்சிருச்சு. இன்னொரு விஷயம் வந்து என்னென்னா, எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து வயிற்று வலி இருந்துகிட்டே இருந்துச்சு. எது சாப்பிட்டாலும் டயரியா போயிட்டே இருந்துச்சு. அதுக்காக வந்து நான் கோயிலில் வந்து வர்றப்பெல்லாம் வந்து வேண்டிட்டு போனேன். அதுவும் சரியாயிடுச்சு. என் மகனுக்கு வந்து யூரின் போனாலே கடுக்குதுன்னு சொல்லிகிட்டே இருப்பான். நான் வந்து கடுக்கிறப்பெல்லாம் வந்து அவனுக்கு தடவி விட்டு தீர்த்ததெல்லாம் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். அதுவும் சரியாயிடுச்சு. சந்தியாப்பருக்கு கோடான கோடி நன்றி.
சந்நிதி வந்தோம் எங்கள் புனித சந்தியாகப்பரே, வந்தனம் தந்தோம் எங்கள் புனித சந்தியாகப்பரே.